போலீசை குழப்ப ஓஎல்எக்ஸ் ஆப்பில் விற்பனைக்கு பதியும் எண்களை தனது பல்சருக்கு பயன்படுத்தி செயின் பறிப்பில் ஈடுபட்ட பலே கொள்ளையன். 350 கிலோமீட்டர் தூரம் 2000 CCTV காட்சிகளை ஆய்வு செய்து கொள்ளையனை பிடித்த போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. 30 ஆண்டுகளாக 35 வழக்குகளில் சிக்கி 2 பெயரில் வலம் வந்தது விசாரணையில் அம்பலம். சென்னை குரோம்பேட்டை MIT மேம்பாலம் சர்வீஸ் சாலையில் 17ஆம் தேதி நடைபயிற்சி சென்ற 59 வயதான சாந்தகுமாரியின் கழுத்திலிருந்து பல்சர் பைக்கில் வந்த ஹெல்மெட் போட்ட வழிப்பறி கொள்ளையன் ஒருவன் 5 சவரன் செயினை பறித்து சென்றுள்ளான். இதுகுறித்து சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் குற்றப்பிரிவு ஆய்வாளர் கன்னியப்பன் தனிப்படை அமைத்தார். அந்த தனிப்படை அருகிலிருந்த CCTV camera காட்சிகளை பார்த்தபோது புகாரில் கூறியபடி ஹெல்மெட் போட்ட நபர் பல்சர் வாகனத்தில் வந்தது தெரிய வந்தது. அதன் பதிவு எண்ணை குறித்த போலீசார் தஞ்சாவூர் அட்ரஸை சேர்ந்தது என தெரிந்ததால் எளிதில் பிடித்து விடலாம் என எண்ணி சென்ற போலீசாருக்கு பைக்கின் உரிமையாளர் நானும் என் பைக்கும் சென்னைக்கே வரவில்லை என கூறியதால் ஏமாற்றமடைந்தனர். அதே வேளையில் பல்சர் பைக் விற்பனை என்பதை OLX ஆப்பில் பதிவு செய்ததை அந்த உரிமையாளர் காட்டி தகவலும் கொடுத்துள்ளார். அப்போது சிட்லப்பாக்கம் போலீசாருக்கு ஏதோ பெருசா போகுமென பொறி தட்டியது. இதனால் மீண்டும் குரோம்பேட்டை MITயிலிருந்து CCTV காட்சிகளை பின்தொடர்ந்தனர். பல்லாவரம், குன்றத்தூர், காஞ்சிபுரம், காவேரிப்பாக்கம் என வேலூர் வரை சென்ற அந்த பல்சர் ஓட்டுநர் எங்கேயும் முகத்தை காட்டாமல் ஹெல்மெட்டை மாட்டியவாறு சென்றுள்ளார். அதனால் அந்த நபர் குறித்த அங்கு அடையாளம் இல்லாமல் மீண்டும் சென்னை மாதவரம் வரை திரும்பிய நிலையில் போலீஸ் தனிப்படையும் அதனை பின்தொடர்ந்து திரும்பியுள்ளது. இந்த நிலையில் 5 நாட்கள் கழித்து 22ஆம் தேதி அதே சிட்லப்பாக்கத்தில் சாந்தி என்கின்ற பெண்ணின் கழுத்திலிருந்து பல்சர் வாகனத்தில் ஹெல்மெட் கொள்ளையன் கைவரிசை என புகார் வந்தது. ஆனால் ஹெல்மெட்டை மாற்றிய அந்த கொள்ளையன் கால் சட்டையை மாற்றாமல் உள்ளதால் உடல் பாவனையை வைத்து அதே கொள்ளையன்தான் என தெரிய வந்ததால் மாதவரத்தில் கடைசியாக சுற்றித் திரிந்ததை பின்தொடர்ந்த போது ஆட்டோ ஒன்றில் பயணித்த காட்சி கிடைத்தது. அந்த ஆட்டோ ஓட்டுநரிடம் விசாரித்த போது அவர் காட்டிய வீட்டில் பதுங்கிய நபரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரித்த போதுதான் போலீசாரே அசந்து போகும் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. 30 ஆண்டு காலமாக கொள்ளை தொழிலையே தொழிலாக செய்து கொண்டிருக்கும் கொள்ளையன் என்பதும் அவன் பெயர் 52 வயதான சசி என்றும் கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டத்தை சேர்ந்தவர் என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே 1995 முதல் 1999 வரை குரோம்பேட்டை, பல்லாவரம், பூந்தமல்லி உள்ளிட்ட காவல் நிலையங்களில் டேவிட் பிஜி என்கின்ற பெயரில் போலீசாரிடம் சிக்கி திருட்டு வழக்குகளில் சிறை சென்றதும் தெரிய வந்தது.
மேலும் அவன் குறித்து புகைப்படத்துடன் தேசிய அளவில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநில குற்றப்பிரிவு போலீசார் வாட்ஸ்அப் குரூப்பில் பதிவிட்ட நிலையில் கேரள மாநிலத்தில் 2000 முதல் 2019ஆம் ஆண்டு வரை வழிப்பறி கொள்ளை வழக்குகள் என 30 வழக்குகள் உள்ளது தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த சிட்லப்பாக்கம் போலீசார் ஏற்கனவே சென்னை முதல் வேலூர் வரை சென்று மீண்டும் சென்னை என 350 கிலோமீட்டர் தூரத்திற்கு 2000 CCTV பதிவுகளை பார்த்த நிலையில் வழக்குகள் எண்ணிக்கையும் மாநிலம் விட்டு மாநிலம் என 30 ஆண்டு காலத்தில் 35க்கும் மேற்பட்ட வழக்குகளில் ஈடுபட்டுள்ள போதும் திருந்தாமல் போலீசாரை குழப்ப OLX ஆப்பில் வரும் வாகன பதிவெண்ணை மாற்றிக்கொண்டு குற்ற செயலில் ஈடுபடும் நபர் சசியை காவல் நிலையத்தில் வழிக்கு விழாமல் பதமாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.